அன்பர்களுக்கு வணக்கம். கோசாய் சித்த வைத்தியசாலை வைத்தியர் வேல்முருகன், சிவகாசி. வாயை கட்டினால் நோயை கட்டலாம். அன்பர்களே, இளமையின் வேகம் கழுதை போல. ஒரு மனிதன் இளம் வயதிலே அவன் போகக்கூடிய வேகம், கழுதை எப்படி வேகமாக ஓடுதோ ஒரு சனத்தில் டக்குன்னு திசை மாறி போகும். அதே மாதிரி இளமை காலத்தில் வந்து ஒரு மனிதன் விஷயம் தெரியாமல், தன் உடலுடைய அம்சம் தெரியாமல் சுயமாக தாம்பத்தியத்தில் மாட்டிக்கொண்டு திருமணத்துக்கு முன்னாடி வேகமாக அதை காலம் அறிஞ்சு செய்யாமல் நினச்சேரம் பண்ணி அதனால் வரக்கூடிய பாதிப்புகள், அது இளமை பருவத்தில் தான் அந்த பாதிப்பை கொடுக்கும். அந்த இளமை பருவத்தில் அவன் மிதமிஞ்சிய தாம்பத்தியமோ இல்லை தவறுதலான வழியில் போயோ அதிலிருந்து வெளிவர முடியாமல் தவறுதலான வழிக்கோ இல்லை மன ரீதியாக பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகளை மாற்றக்கூடியது நம்ம அகஸ்தியர் சில இடங்களில் சொல்கிறாப்புல. மருத்துவ முறைகளை வந்து சில குளிகைகள், சில சூரணங்கள், சில செந்துரங்கள், சில லேகியங்கள் உடல் சார்ந்தாப்புல சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அந்த இளமை காலத்தில் நீங்கள் சுய இன்பம் செய்து தன் உடலை பாதித்ததுனால 40-45 வயசில் அவனுடைய தாம்பத்தியம் பண்ண முடியாத நிலை வரும் பொழுது அந்த பாதிப்பை சரி பண்ணுவதற்கு நம்ம அகஸ்தியர் சொன்ன மாதிரி அகஸ்தியர் குளிகை சார்ந்த மருந்துகள் சாப்பிடும் பொழுது மிக சிறப்பாக இருக்கும். கோசாய் சித்த வைத்தியசாலை வைத்தியர் வேல்முருகன், சிவகாசி. வாயை கட்டினால் நோயை கட்டலாம்.